Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்றைய நாள் தெரியும் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டுன்னு. ஸோ இன்றைய இந்த தமிழ் புத்தாண்டில் பணவரவு அதிகரிக்கிறதுக்கு சித்திரை முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் இன்று தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு செய்யக்கூடாத சில முக்கியமான விஷயங்களையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க்கையில் பணவரவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பணவரவை அதிகரிக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இன்றைய நாள் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களையும் தெரிஞ்சு அதையும் செய்யாமல் இருங்க. இன்றைய தினம் தமிழ் வருட பிறப்பு. இந்த தமிழ் வருடத்தின் முதல் நாள் நாம் ரொம்பவே உற்சாகமாக இருக்கணும். தமிழ் மாதத்தில் முதல் நாள் நமக்கு அவ்வளோ ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்று இன்று மகாலட்சுமியும் குலதெய்வத்தையும் வேண்டி இன்றைய தினம் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்களுடைய தாக்கம் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு செம்மையாக இருக்கும். கடன் சுமையில் கஷ்டப்படுவோங்க, வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுவோங்க. இன்றைய தினம் செய்ய வேண்டிய ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதை செய்து வருடம் முழுவதும் உங்களுக்கு பணக்காசு நிறைவாக வருமானமாக வந்து கொண்டே இருக்க கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்க. இந்த நம்பிக்கை நீங்கள் வைத்து பண்ணும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்லபடியாக இந்த ஆண்டு முழுக்க பலிக்கும், சந்தோஷமும் இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்க வேண்டும், தங்கம் சேர வேண்டும் என்பதற்காக காலையில் இன்றைய நாள் எழுந்தவுடன் நீங்கள் ஃபஸ்ட்டு கனி காணுதல் எனக்கூடிய வழிபாட்டை நீங்கள் செய்யணும். இது முன்னோர்களே சொல்லி வைத்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அதை நீங்கள் காணாமல் இருந்தீங்கன்னா இப்போ இதுக்கப்புறம் கூட நீங்கள் காணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இன்று நாள் முழுக்கவே கனி காண்றது நல்லது தான். பூஜரையில் அலங்கரிக்கப்பட்ட தட்டு நாம் வைக்கணும். அலங்கரிக்கப்பட்ட தட்டுனா ஒன்றும் கிடையாது. ஒரு தாம்பழ தட்டு எடுத்து அந்த தட்டில் பழ வகைகள் எல்லாம் வைத்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நகைப்பணம் ஒரு 100 ரூபா இருந்தாலும் அந்த பணம், ஒரு பொட்டு தங்கம் இருந்தாலும் அந்த தங்கம், பழங்கள் இந்த மாதிரி எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணி அதை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மனதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதை தான் அலங்கரிக்கப்பட்ட தட்டுன்னு சொன்னேன். இன்றைய நாள் நீங்கள் அதை தான் செய்யணும். நாம் பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இந்த வருடம் முழுவதும் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதற்காக தான் இப்படி இன்றைய நாள் இதை பாருங்க என்று இந்த வழிபாட்டு முறையை சொல்கிறேன். ஸோ இது நீங்கள் இது முன்னாடி கடைபிடிக்காமல் இருந்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டிங்களா, தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இதை இன்றைய நாள் மாலை வேளையில் நீங்கள் பண்ணி பாருங்கள். இன்று பாரம்பரியத்தை மறக்காமல் கனிக்காணுதல் வழிபாட்டை ஃபஸ்ட்டு சிறப்பாக செய்திடுங்க. இதுதான் இன்றைய நாள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஸோ அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு செம்மையாக வளர்ச்சியாக இருக்கிறதுக்கு நானும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு செய்திடுங்க. அதுக்கப்புறம் பணவரவுக்கு நாம் அதிகரிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறதை இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகார முறையை தெரிஞ்சுக்குங்க.
இன்று இரவே இந்த பரிகாரத்துக்கு தேவையான வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்து வைத்துடுங்க. எச்சில் படாத ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் குடிக்கக்கூடிய நல்ல தண்ணீரை ஊற்றி கொள்ளுங்க. இந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நசுக்கி போடுங்க. அதாவது இன்று இரவு இந்த பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு நல்லா குடிக்கக்கூடிய நல்ல தண்ணீரை ஊற்றி கொள்ளணும். அந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நசுக்கி போடணும். முழுசாக போடக்கூடாது. வேப்ப இலை, மா இலை, துளசி இலை இந்த 3 இலைகள் எடுத்தால் இந்த தண்ணீரில் அதையும் ஒவ்வொன்று போட்டுருங்க. இதை பூஜை அறையில் போட்டு அப்படியே வைத்து விடுங்க. பட்டை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் இந்த 4 பொருட்களையும் மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக அரைத்து கூட நீங்கள் அந்த இதை வந்து இது பண்ணலாம். ஸோ பூஜை அறையில் தனியாக கிண்ணத்துலையும் எடுத்து வைத்து விடுங்க. இப்போ இன்று நீங்கள் இரவு இதை செய்துட்டிங்கன்னா மறுநாள் நாளை காலை எழுந்தவுடன் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய இந்த தண்ணீரை வடிகட்டி வாசல் தெளிக்க தண்ணீரோடு கலந்து நிலைவாசலில் ஃபஸ்ட்டு தெளித்து விடுங்க. பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய தண்ணீர் இது. அதனால் ஃபஸ்ட்டு வீட்டு வாசலில் தெளித்திருங்க. பிறகு வழக்கம் போல் அழகாக நிலைவாசலில் அலங்காரம் பண்ணி கோலம் போட்டு விடுங்க. கோலம் போடலாம், நாளை நாள் போட்டு விடுங்க. உங்கள் நிலைவாசலில் காலுக்கு பக்கத்தில் மகாலட்சுமி பாதங்கள் 2 வரைய வேண்டும். ஏனென்றால் சித்திரை மாதம் மகாலட்சுமியை நாம் அழைக்கிறோம். அதனால தான் இரவு வாசனை இருந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்த்த பொடியை தயார் செய்து பூஜை அறையில் வைத்திருக்கோம். அந்த பொடியை தான் நிலைவாசலுக்கு வெளியிலிருந்து வீட்டுக்கு உள்பக்கம் நாம் இது பண்ணுறோம். அதனால் ஃபஸ்ட்டு மகாலட்சுமி பாதத்தை போட்டு விடுங்க. நீங்கள் போட்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி பாதத்தின் மீதும் கொஞ்சம் இந்த பொடியை தூவி விடுங்க. இந்த பாதத்தின் மூலமாக நீங்கள் தூவி விடக்கூடிய இந்த பணவசிய பொடியின் மூலமாக இன்றைய தினம் மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்குள் வருவது கண்டிப்பாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்பிக்கையாக இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் கடைபிடிங்க. இப்படி சந்தோஷமான பணவரவையும் மகாலட்சுமி இந்த வருட பரப்பில் உங்களுடைய வீட்டிற்குள் கண்டிப்பாக நீங்கள் அழைச்சிங்கன்னா வந்துடும். இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒவ்வொரு மாத தொடக்கத்திலையும் செய்யலாம், இல்லைனா இன்று ஒரு நாள் மட்டும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை எல்லாம் செய்து முடித்து விட்டுட்டு உங்களோட மற்ற வேலைகள் எல்லாமே பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் நீங்கிறதுக்கு கூட நீங்கள் இது ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த நாள் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு பெருமளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கும். அட் the same time நல்ல ஒரு இதையை வந்து கொடுக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. பணம் வந்து உங்களுக்கு விரயம் ஆகாமல் இருக்கிறதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இப்போ அடுத்ததாக இன்றைய நாள் தப்பி தவறி கூட புத்தாண்டு அன்னைக்கு இதெல்லாம் செஞ்சிடக்கூடாது என்று சில விஷயங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயங்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ புத்தாண்டு காலடி எடுத்து வைக்க போகிறோம். அனைவருமே இன்று உற்சாகமாக இருந்திருப்போம்.
ஒவ்வொரு புத்தாண்டு பிறக்கும் போது ஆண்டுடைய முதல் நாளான இன்றைய நாள் ஒரு சில தீர்மானங்களை எடுத்து உலகம் முழுவதும் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறது நினைப்போம். புத்தாண்டு இன்றைய நாள் சிறப்பாக கொண்டாடப்படுவதற்கு பல சுவாரஸ்யமான திட்டங்கள் நாம் இது வரைக்கும் பண்ணி ட்ரை பண்ணியிருப்போம். அதை எல்லாமே தொடர்ந்து இன்றைய புத்தாண்டு தினத்தில் செய்யக்கூடாதவை என்று மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில விஷயங்கள் வைத்திருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்போனால் அது ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால் இன்றைய நாள் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை செய்யாமல் இருங்க. புத்தாண்டு முதல் நாளான இன்றைய நாள் தட்டைப்பயிறு மற்றும் கீரைகளை பலர் சாப்பிடுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஏனென்றால் இவற்றை உண்பதன் மூலம் இந்த வருடத்தில் அதிர்ஷ்டம் கொட்டும் மற்றும் வீட்டுடைய நிதி நிலைமை மேம்படும். வீட்டின் செழிப்புக்காக கீரைகளோடு பட்டாணி சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பட்டாணி நல்ல அதிர்ஷ்டத்தையும் கீரை பணத்தையும் குறிக்கும். நீங்கள் இன்றைய நாள் அசைவம் சாப்பிடுவதற்கு பதிலாக இதை இன்றைய நாள் சாப்பிட வேண்டும். ஃபஸ்ட்டு செய்யக்கூடாத விஷயமே இன்று அதுதான். புத்தாண்டு அன்று வீட்டில் உள்ள குப்பைகளையோ அல்லது உணவுகளையோ வேறு எந்த பொருளையோ தூக்கி எறியக்கூடாது. எதை தூக்கி எறிவதாக இருந்தாலும் இன்று செய்யாமல் புத்தாண்டு தினத்துடைய மறுநாள் நாளை நாள் தூக்கி எறிங்க. ஒருவேளை தூக்கி எறிந்தால் வீட்டில் செல்வம் நிலைக்காமல் செலவு அதிகமாக இருக்கும். இது ஒரு நம்பிக்கையுடைய அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால் இன்று இதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு செய்யக்கூடாது. ஒன்று என்னென்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. கீரை வகைகள் பட்டாணி வகைகள் என்று சாப்பிடலாம். இன்னொன்று என்னென்னா எதையும் இன்றைய நாள் வெளியே கொட்டக்கூடாது. மீறி கொட்டினீங்கன்னா செலவு அதிகமாகும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைய நாள் புத்தாண்டுங்கிறதுனால கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ எதையும் பண்ணக்கூடாது. ஒருவேளை இன்றைய நாள் நீங்கள் கடன் கொடுத்து கடன் வாங்குறத அந்த மாதிரி எதாவது செய்தால் வருடம் முழுவதும் உங்கள் நிதி நிலைமை இப்படி தான் இருக்கும். எனவே இந்த ஒரு நாள் மட்டும் பர்ஸில் பணத்தை முழுமையாக நிரப்பி வைத்திருங்க. இதனால் வருடம் முழுவதும் பணம் உங்கள் பர்ஸில் நிரம்ப இருக்கும். இதுவும் நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால் இதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைய நாள் புத்தாண்டுங்கிறதுனால எக்காரணம் கொண்டும் அழக்கூடாது. இதனால் இந்த வருடம் முழுவதும் மகிழ்ச்சி இழந்து இருக்கிற மாதிரி இருக்கும். எனவே நீங்கள் வருடம் முழுவதும் சந்தோஷமாக இருக்க விரும்பினால் ஆண்டுடைய முதல் நாள் இன்று என்ன நடந்தாலும் எதுக்காகவும் அழுகாதீங்க. எதை நினச்சும் வந்து கவலைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்கொள்ளுங்க. அது இன்றைய நாள் ரொம்ப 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 உங்களுக்கு முக்கியம். அதுக்கப்புறம் புத்தாண்டான இன்றைய நாள் துணியை வந்து துவைக்கக்கூடாது. வீட்டில் அழுக்கு துணிகள் இருந்தால் கூட பரவாயில்ல, மறுநாள் துவைங்க. உலகுடைய சில பகுதிகளில் புத்தாண்டு முதல் நாள் அன்று பாத்திரம் கூட கழுவ மாட்டாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்ல. துணியை மட்டும் இன்றைய நாள் துவைக்காமல் இருந்தால் போதுமானது. வீட்டில் உள்ள அலமாரியை காலியாக வைத்திருக்கக்கூடாது. எனவே உங்கள் வீட்டில் உள்ள அலமாரி காலியாக இருந்தால் புத்தாண்டு முதல் நாள் இன்றைய நாள் ஏதாவது ஒரு பொருளை கொண்டு நிரப்புங்க. இல்லாவிட்டால் வருடம் முழுவதும் அலமாரி காலியாக இருப்பது போன்றே உங்கள் வாழ்வும் இருக்கும் என்று சில இது வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் அதையும் இன்றைய நாள் ஃபாலோ பண்ணுங்கள். புத்தாண்டு பிறக்கின்றிருக்கக்கூடிய இன்றைய நாள் முந்தைய நாளிலிருந்தே வீட்டில் ஜன்னல் கதவுகள்லாம் வந்து திறந்து வைத்திருப்போம். இதனால் முந்தைய வருட வீட்டில் புகுந்த துர்சக்திகள் அனைத்தும் வெளியேறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது கதவுகள் வந்து இன்றைய நாள் திறந்து வைக்கிறது அந்த மாதிரி ஒரு இது சொல்லப்படுது. ஸோ இது ஆப்ஷனல் தான், இது உங்களோட இதை பொறுத்து பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் எதையும் உடைக்காதீங்க. முக்கியமாக கண்ணாடியை தப்பி தவறி கூட நழுவ விட்டு உடைத்து விடாதீங்க. கண்ணாடியை மட்டுமின்றி வேறு எந்த பொருளையும் உடைத்து விடாதீங்க. இதனால் வீட்டில் துரதிருஷ்டம் தான் குடிபுகும். அதனால் இன்றைய நாள் மோஸ்ட்டாக வந்து உடைக்காமல் எந்த பொருளையும் பார்த்துக்குங்க. இன்று தங்கம் வெள்ளி வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் வந்து வாங்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் தங்கம் வெள்ளி வாங்குற அளவுக்கு காசு இல்லை, மளிகை பொருட்கள் தான் வாங்க முடியும்னா மங்களகரமான பொருட்கள் வாங்குங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இன்றைய நாள் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று இப்போ சொல்லியிருக்கல, இதெல்லாம் வந்து பார்த்து செய்யாமல் இருங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தகவல்களை ஷேர் பண்ணது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து இன்றைய நாள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.